வணக்கம் friends, welcome to J C Builders. திருத்தங்கலில் முந்நூறு சதுரடி வீடு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன சின்ன ரூம் தான். உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்குறோம். டாய்லெட் பாத்ரூம் ஆறுக்கு மூணே முக்கால் உள்கூடு, ஜன்னல் வந்து ரெண்டுக்கு ரெண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டு தலைவாசல். தலைவாசல் வந்து நிலை வந்து ஏழுக்கு மூணு. பக்கத்தில் ஜன்னல் கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஒன்றே கால் அடி வந்து ஜன்னலுக்காக ஒதுக்கியிருக்கோம். இதுதான் பெட்ரூமு. பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஒம்பதரை இருக்குது. இது எய்த்தாப்பில், அதாவது நிலைக்கு எய்த்தாப்பில் ஜன்னல் கொடுத்துருக்குறோம். இது வந்து கிச்சன். அது வந்து ஒம்பதரைக்கு அஞ்சு கிச்சனு. இருக்கிற இடத்துக்குள்ளே சிறப்பாக எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த பக்கம் ஒரு வாசல் கேட்டாங்க, கிழக்கு பக்கம் ஒரு வாசல் கொடுத்துருக்குறோம். இது வந்து கப்போர்டுக்காக இந்த இடம் ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்குறோம். மீதமான இடங்கள் தான் ஹாலை யூஸ் பண்ணணும். இந்த ட்ரம்மு இருக்கிற இடம், இந்த மரங்கள் இருக்கிற இடம், இந்த படிக்கு கீழே இருக்கிற அந்த இடம், இது எல்லாமே வந்து ஹாலுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகே, சின்ன ரூம் தான்.